ஹாய், இன்றைக்கி 7+ பேபிக்கு ஒரு ஹெல்த்தியான ஹை ப்ரோட்டீன் நிறைந்த ஒரு லஞ்ச் ரெசிப்ஸோடு தான் வந்திருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு குக்கரில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சூடான பிறகு 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. நான் 1 டேபிள் ஸ்பூன் பட்டாணியை ஃப்ரெஷ் பட்டாணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் முன்னாள் நைட்டும் ஊற வச்சுக்கலாம், இல்லைன்னா ஒரு 4 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக காலிஃப்ளவர் சுடு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பட்டாணி காலிஃப்ளவர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ஹெல்த்தியாகவும் இருக்கும், அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள், குழந்தைங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப மஞ்சள் தூள், சீரகத்தூள். ஒரு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு உப்பு ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ மசாலாவை நல்லா கோட் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அரிசியை 20 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அரிசி, பட்டாணி, காலிஃப்ளவர் எல்லாம் மசாலாவில் கோட் ஆயிடுச்சு. இப்போது ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி 6லேருந்து 7 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போது ப்ரெஷர் இறங்கி ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், காலிஃப்ளவர், பட்டாணி, சாதம் எல்லாம் நல்லா வெந்திருக்கு. இப்போது அதில் இருக்கிற கருவேப்பிலையை தனியாக எடுத்துடலாம். எடுத்துட்டு மேஷர் வச்சும் நல்லா மசிச்சுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம்.
நல்லா மசிச்சு எடுத்தோன்னா ஹெல்த்தியான ஒரு லஞ்ச் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இது கட்டியாக இருந்துச்சுன்னா அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி ஒரு 2 நிமிஷம் நீங்கள் கொதிக்க வச்சுட்டு மேஷ் பண்ணி எடுத்திங்கன்னா ஹெல்த்தியான லஞ்ச் ரெசிப்ஸ் ரெடி. இதை நீங்கள் குழந்தைங்க கொடுத்து பாருங்கள், 100% குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் கூட. வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போ தான் நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.